நண்பர்களே வணக்கம். லைவ் போடுன்னு சொல்கிறாங்க. என் லைவ்ல ஒரு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா லைவ்ல ஒரு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா லைவ் போடு லைவ் போடுன்னு சொல்கிறாங்க. லைவ்ல வந்து ஒருத்தவங்க பேசினா திரும்பி அவங்கள ஹாய் சரவணன் எப்படி இருக்கீங்க, ஹாய் தேங்காய் திருடன் எப்படி இருக்கீங்க, ஹாய் சீனு எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நந்தினி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி கேட்கக்குள்ள என்ன பண்ணா ஹாய் என்ன நல்லா இருக்கேன், நல்லா இல்லை, இதெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன போனீங்கன்னு சொல்லி அவங்களே பேச ஆரம்பிக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க அவங்க போடுறத காதிலே வாங்க மாட்டேங்கிறாங்க, காதிலே வாங்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க போகிற வீடியோஸ்லாம் இது லைவில் வராங்க, வந்து தெளிவாக பேசிக்கிறாங்க. பேசக்குள்ள என்ன பண்ணால் எல்லோரும் நல்லா ஒன் பை ஒன்னாக பேசிக்கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். வந்தவொடனே என்ன தான் கேட்குறாங்க, வந்து நான் பேச பேச அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. வந்து அவங்களா பேசிக்கணும். அவங்களா பேச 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 தான் வியூவர்ஸ்லாம் நிறைய வருவாங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இவங்க என்னை மட்டுமே விசாரிக்கிறாங்க, நான் அவங்கள மட்டுமே விசாரிக்கிறேன். அது மாதிரி இருக்கக்கூடாது. வந்து லைவில் எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு கேட்டுட்டு தெளிவாக என்ன பண்ணணும், இவங்க வர்றவங்களாம் கேட்கணும், ஹாய் எப்படி இருக்கீங்க, நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க ஏன்னா நீங்களாக விசாரிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்களே விசாரிக்க விசாரிக்க என்ன பண்ணணும்னா அப்போ தான் உங்க நீங்கள் எல்லாமே அறிமுகமாவீங்க. எல்லாமே அப்படியே லைன் ஒன் பை ஒன்னா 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 வியூவர்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா மெசேஜ் நான் போடுறது மட்டும் எனக்கு மட்டும் பதில் போடுறீங்க. எனக்கு மட்டும் பதில் போடாமல் உங்களுக்கு யாரெல்லாம் விசாரிக்கிறாங்களோ அந்த லைவில் வந்து அவங்களுக்கு திரும்பி நீங்கள் அந்த வீடியோ போடணும். திரும்பி ஹாய் அப்படின்னு ஒரு பதில் சொல்லணும். அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக வர்றவங்களுக்கு ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஹாய் அண்ணா, ஹாய் தம்பி, ஹாய் மாமா, ஹாய் மச்சான் அப்படின்னு போட்டாங்கன்னா அந்த வீடியோவுக்கு அந்த சொல்லுக்கு நீங்கள் அர்த்தம், அதாவது பதில் சொல்லணும். அந்த நான் போகிற லைவில் நீங்கள் வந்து போடவே மாட்டேங்கிறீங்க. திரும்ப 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 நான் தான் கேட்டுக்கிறேன். நீங்கள் இப்போ நான் போட்டேன் லைவ் வந்து போட்டேன்னா உங்களை விசாரிச்சாங்கன்னா நீங்கள் லைட்டாக அப்படியே எல்லாருமே விசாரிச்சுக்கிட்டே வாங்க. ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னாக விசாரிச்சுட்டே வாங்க. ஏன்னா எல்லோரும் கோச்சிக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க திரும்ப. அதுக்காக தான் உங்களை வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். இந்த வீடியோ அதுக்கு தான் போடுறேன். இந்த வீடியோவை நீங்கள் மதித்து தரம் திரும்பவும் நீங்கள் அது மாதிரி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து ஆதரவு தரங்க. நன்றி, வணக்கம்.